السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي فرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة. صدق الله العظيم. وقال نبينا وأسوتنا وهادينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم يقول: إن للمهد آيتين لم تكونا منذ خلق السماوات والأرض، إلى آخر الحديث. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக சக்கரவர்த்தி அண்ணல் பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை வழுவாத நழுவாத அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய நல்லமல்களை புரிவதற்காக வேண்டி இங்கே வருகை தந்த வீட்டிலிருக்கிற நபர் மீதும், இங்கே வர இருக்கிறவர்கள் மீதும், உலகத்தில் வாழும் முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் ஸலாத்தும் சலாமும் ஆஃபியத்தும் சகீனத்தும் பரக்கத்தும் ரஹ்மத்தும் குறையின்றி நிறைவாக என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி துவா செய்தவனாய் என்னுடைய உரையை துவங்குகின்றேன். ஆமீன். அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னதமான தீனுல் இஸ்லாத்திற்காக வேண்டி நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஐந்து விஷயங்களின் மீது அமைத்திருக்கிறான். இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐந்து விஷயங்களை கொண்டு உருவாக்கி இருக்கிறான். முதலாவது விஷயம் அல் அகாயித், கொள்கை, நம்பிக்கை சம்பந்தமான சம்பந்தமான விஷயங்கள்.
அல்லாஹ் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை இல்லை என்ற நம்பிக்கை, அவர்களின் அவனின் தூதர்களை நம்பிக்கை கொள்வது, கிதாபுகளை நம்பிக்கை கொள்வது, வானவர்களை நம்பிக்கை கொள்வது, யுக முடிவு நாளை நம்பிக்கை கொள்வது, இதெல்லாம் அகாயிதுடைய விஷயங்களில் கட்டுப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இரண்டாவது இபாதத், வணக்க வழிபாடுகள். வெறும் அல்லாஹ்வின் மீது, ரசூலின் மீது, அவனுடைய வேதத்தின் மீது, வானவர்கள் மீது நம்பிக்கை கொண்டால் மட்டும் தீனுல் இஸ்லாம் என்பது பரிபூர்ணத்துவம் அடைவதில்லை. அதோடு இபாதத் இருக்க வேண்டும். இது இரண்டாவது ஸ்தானம். மூன்றாவது ஒன்று இருக்கிறது முஆமலா, கொடுக்கல் வாங்கல். நாலாவது முஆஷரா, குடும்ப வாழ்க்கை. அது தீனுல் இஸ்லாம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில் பகிர்ந்து கொள்வது. ஐந்தாவது அக்லாக், பண்பாடு. இந்த ஐந்தையும் உள்ளடக்கியதுதான் இந்த தீனுல் இஸ்லாம் என்பது. அகாயித், கொள்கை சம்பந்தமான விஷயங்கள், நம்பிக்கைகள், இபாதா கொடுக்க வணக்க வழிபாடுகள், முஆமலா கொடுக்கல் வாங்கல், முஆஷரா குடும்ப வாழ்க்கை, ஐந்தாவதாக அஹ்லாக் பண்பாடுகள். இந்த ஐந்தும் கொண்டதுதான் இஸ்லாம். இதில் முக்கியமான அகாயித், கொள்கை சம்பந்தமான விஷயங்கள், நம்பிக்கை சம்பந்தமான விஷயங்கள். நம்பிக்கை உள்ளவனுக்கு தான் மூமின் என்று பெயர். அவன் நம்பக்கூடிய காரியங்களில் முக்கியமான காரியங்கள் அல்லாஹுவை நம்புவது, அவனுடைய ரசூலை நம்புவது. இதன் வரிசையில் கியாமத் நாள் என்பது நிச்சயமாக நிகழும் என்பதை நம்புவது என்பது முஃமின் முஸ்லிம் மீது கட்டாயமாக இருக்கிறது. யாராவது ஒருத்தன் கியாமத் நாள் என்பது உண்டாகாது என்று சொன்னால் அவன் மூமினாக முஸ்லீமாக இருக்க முடியாது. சரி, கியாமத் நாள் என்பது நிச்சயமாக வரும். அது எப்பொழுது வரும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை விளக்குகிறான். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ. கியாமத் நாள் வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதை நம்பிக்கை கொள்வதுதான் மூமின் முஸ்லிமாக இருக்கிறான். ஆனால் அது எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. சொல்லப்போனால் நபிமார்கள் உட்பட யாருக்கும் தெரியாது. இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, நிச்சயமாக கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானது என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பதிவாக செய்து பதிவு செய்திருக்கிறார். இந்த கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பது தெரியாது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தந்த அடையாளங்கள் வந்துவிட்டால் கியாமத் நாள் நிச்சயமாக சமீபத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் என்று அடையாளங்களை சொல்லியிருந்திருக்கிறார்கள். எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இதற்கென்று ஒரு தனி பாடம், பாபு அலாமாத்தி ஸாஆ, கியாமத் நாளுடைய அடையாளங்களுடைய பாடம், இது தனி பாடங்கள் எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலும் இருக்கிறது.
இந்த கியாமத்துடைய அடையாளங்களில் சிறிய அடையாளங்கள், பெரிய அடையாளங்கள் என்பது இருக்கிறது. முதலில் சிறிய அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு நடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பார்க்கும்போது இதெல்லாம் கியாமத் நாளுடைய அடையாளம், கியாமத் கிட்ட வந்துருச்சு. சில விஷயங்கள் எல்லாம் பார்த்து நாம் கணக்கிட்டு சொல்கிறோமா இல்லையா? சிறிய அடையாளங்களுடைய பட்டியலில் இதெல்லாம் இடம்பெறுகிறது. இந்த சிறிய அடையாளங்கள் எல்லாம் நிகழ்ந்து முடிந்ததற்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரிய பெரிய அடையாளங்களை நிகழ்ந்து காட்டுவான். அந்த பெரிய அடையாளங்களில் முதலாவதாக நிகழும் நிகழ்ச்சி என்பது, அடையாளம் என்பது குரூஜுல் மஹதி, மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வருகை. அதன் முதல் கிட்டத்தட்ட ஒன்பது விஷயங்கள் இருக்கிறது, ஒன்பது பெரிய பெரிய அடையாள அடையாளங்கள் இருக்கிறது. மஹதி அலைஹிஸ்ஸலாம் முதல் அடையாளம். இரண்டாவதாக தஜ்ஜால் வருவார். அதற்கு அடுத்து ஈசா நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருவார்கள். அதற்கு அடுத்து யாஜூஜ் மாஜூஜ், அதற்கு அடுத்து காபத்துல்லாஹ் இடிக்கப்படும், நிறைய இருக்கு. முதலாவதாக குரூஜுல் மஹதி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லவ் லம் யப்கா மினத் தஹரி இல்லா யௌமன், கியாமத் நாள் நாளைக்கு இன்னை வரைக்கும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஹதி வருவதற்காக வேண்டி அந்த நாளை பெருசாக்குவான், பிற்படுத்துவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது மஹதி அலைஹிஸ்ஸலாம் வராமல் கியாமத் நாள் என்பது நிகழாது. மிக முக்கியமானவர் இந்த மஹதி என்பவர்கள் ஒரு நபி அல்ல, இவர் ஒரு இமாம், ஒரு இறை நேசர், அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர். இவர்கள் தோன்றுவார்கள். இவர்கள் தோன்றினார்கள் கியாமத்துடைய முதல் அடையாளமாக இருக்கிறார். இவருக்கான நிறைய சுப செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்ல வரும் செய்தி என்பது, சில நாட்களுக்கு முன்னாலே சென்னையில் உள்ள ஒருத்தர் நான் தான் மஹதி என்று பிரகடனம் செய்திருக்கிறார். நான் கனவு இப்படி அப்படியாக பார்த்தேன், அதில் எனக்கு அறிகுறிகள் தெரிந்திருக்கிறது, பிற்காலத்தில் நான் மஹதியாக வரலாம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த குழப்பமான காலத்துல யார் என்ன சொல்றதாலும் நம்புறதுக்கு தயாராக ஒரு கூட்டம் இருக்கு. அவர் சொல்லக்கூடிய விஷயத்துல கீழே கமெண்ட்ஸ் நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ், என்னென்னவோ போறான், அல்லாஹ், ஆமீன், தபாரக்கல்லாஹ், என்னென்னவோ என்று அனுப்புகிறார்கள். அப்ப அவர் மஹதின்னு சொன்னா அது ஏத்துக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு தனியா. இப்போ இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் முக்கியமான ஒரு நபர். இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாமை நம்பிக்கை கொள்வது என்பது ஈமானுடைய அம்சத்தில் ஒன்றாக இருக்கிறது. அப்ப மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஈமான் கொள்வது அவசியம் என்று சொன்னால் அவர் யார், எப்படி இருப்பார், எப்பொழுது வருவார் என்பதை அறிந்து வைத்துக் கொள்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக மஹதி அலைஹிஸ்ஸலாமை குறித்து இன்ச்சு பை இன்ச்சாக ஒரு சின்ன விஷயம் கூட விடாமல் அக்க வேறு ஆணு வேறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாமே சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹஜ்ரத் மஹ்தி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதலாவதாக மஹ்தி என்பவர் விளங்கிக் கொள்ளணும், யாரும் மஹ்தி கிடையாது. யார் வந்து மஹ்தி என்று சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதெல்லாம் அடையாளங்கள் அவர்களிடத்தில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் மஹ்தி, அவர்கள் ஈமான் கொள்வது. இது எப்பொழுது நடக்கும் என்பதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் முன்னாடி வரும். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஹ்தியு மின் இத்ரதி, மஹ்தி என்பவர் என் வம்சாவளியிலிருந்து வருவார். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வம்சாவளியில அவருடைய அப்பா வருவாங்க, மஹ்தி அலைஹிஸ்ஸலாமுடைய அப்பா வருவாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வம்சாவளியில அவங்க அம்மா வருவாங்க, மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அம்மா வருவாங்க. ஆக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வம்சாவளியில வரக்கூடியவர்கள் தான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ரசூலுல்லாஹுடைய குடும்பமா இருக்கணும், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய வம்சாவளியில இருக்கணும், அவங்க தகப்பனார் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வழியில இருக்கணும், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வழியில அவங்க அம்மா இருக்கணும். இதெல்லாம் முக்கியமான நிபந்தனை. இரண்டாவது இஸ்முஹு இஸ்மி, அந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் முஹம்மதாக இருக்கும். வ இஸ்மு அபி இஸ்மு இஸ்மு அபி, அவருடைய தந்தையுடைய பெயர் என்னுடைய தந்தை பெயராக இருக்கும், அதாவது அப்துல்லாவா இருக்கும். மதீனா ஒருத்தர் வந்தார்னா அவருடைய பேர் என்னவா இருக்கும்? முஹம்மதாக இருக்கும். அவருடைய தந்தை பேர் அப்துல்லாவாக இருக்கும். முஹத்திசீன்கள் எழுதுகிறார்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள். அப்படியானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாயார் பேர் குறிப்பிடல, ஆனால் அவருடைய தாயார் பேர் கூட ஆமினாக இருப்பதற்கு, ஆமினாவாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆமினாவாக தான் இருக்கும் என்று சிலர்கள் எழுதுகிறார்கள். இப்படியானால் முஹம்மது இப்னு அப்துல்லா இவரது உங்களுடைய பேராக இருக்கும். இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுறாங்க, சொல்லித்தராங்க. இங்க எங்க இருப்பார் இவர் மஹதி? தமிழ்நாட்டுல சென்னையில இருந்து சொல்றாரு, நான் வந்து மஹதியா வர்றதுக்கு அறிவு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மஹதியு பில் மதீனா, மதீனா தான் உங்களுடைய ஊராக இருக்கும். மதீனாவோட இருப்பாங்க அவங்க. மதீனாவோட இருந்து எப்படி மஹதியாக ஆகுவார்கள்? அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஹதீஸ்ல சொல்றாங்க. ஒரு காலம் வரும், இந்த காலத்துல அநியாயம் என்பது தலைவிரித்தாடி கொண்டிருக்கும். இப்ப பார்க்கிறோமா இல்லையா? பலஸ்தீன்ல சின்னவங்க பெரியவங்க என்பது இல்லை, பெண்கள் என்பது இல்லை, வயசானவங்க இல்லை, சில குழந்தைகள் இல்லை, எல்லாம் பார்க்கறாங்களா இல்லையா? பொண்ணு குவிக்கிறாங்க, கொண்டு குவிக்கிறாங்களா இல்லையா? இந்த மாதிரி நிறைய இடத்துல நடக்கும், அநியாயங்கள் நடக்கும். இங்க நீதி என்பது இருக்காது. பெரியவன் சிறியவன், பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு தான் ஓடிக்கொண்டிருக்கும். எங்கே பார்த்தாலும் அநியாயம், எங்கே பார்த்தாலும் அட்டூழியம், யார் யாரை கொல்வது என்று தெரிந்து கொண்டிருப்பார்கள். இஸ்லாம் வந்து இப்போ எப்படி விஸ்வரூபத்துல ஒரு வளர்ச்சியில போயிட்டா இருக்கா இல்லையா? எல்லாரும் அங்கே முஸ்லிம் ஆகிறாங்க, இங்கே முசல்மான் ஆகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோமா இல்லையா? வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டே இருக்கும். இஸ்லாம் வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டே இருக்கும். எதுவரைக்கும் என்று சொன்னால், அத்தா ஒருத்தன் அல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் என்று சொன்னதற்கு அவன் கொல்லப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும். அந்த நேரத்தில் மதீனாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஒருத்தர் இருப்பார். அந்த மதீனாவுக்கு ஆட்சி செய்யக்கூடியவர் சிலர்களால் கொல்லப்படுவார். கொல்லப்பட்டதற்கு பிறகு யாரை நியமிப்பது, அரபுலகத்திற்கு யாரை கலீஃபாவாக நியமனம் செய்வது என்பதை மக்கள் எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சமயத்தில் தான், குழப்பமான அந்த காலகட்டத்தில் தான் மதீனாவில் இருந்து ஹிஜ்ரத் செய்து மக்காவிற்கு வருவார்கள் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவங்க யார்கிட்டையும் சொல்லிட்டு வர மாட்டாங்க, நான் தான் மஹதி, மதீனாவிலிருந்து மக்காவுக்கு போறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வருவாங்க. மஹதி அலைஹிஸ்ஸலாம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போவாங்க. யாரிடத்திலும் சொல்லாமல் அவர்கள் அப்படியே வருவார்கள். காபத்துல்லாவில் ஒரு இடத்துல இருப்பாங்க. அங்கே உள்ள பெரியவர்கள் எல்லாம், குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவும் கூட தெளிவாக சொல்லுகிறார்கள், அப்தால் ஷாம், ஷாமுடைய அபுதார்கள் அப்தார்கள் தான் பெரிய பெரிய வலிமார்கள், அவர்களை கண்டறிவார்கள். இவர்தான் மஹ்தி அப்படின்றது கண்டறிவாங்க. அவங்ககிட்ட போய் கேட்பாங்க, உங்களுடைய பேர் என்ன, உங்க தகப்பனாருடைய பேர் என்ன? அப்பா அவங்க சொல்லுவார், நான் முகமது, என் அப்பா பேர் அப்துல்லா. எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. தானாக அறிவிப்பு என்பது நிகழாது. சொல்ல வரும் செய்தி என்பது, அதாவது தமிழ்நாட்டிலும் கூட இன்றைக்கு கிளம்பி விட்டார்கள் நான் மகதி என்று சொல்லிக் கொண்டு. இது இப்போ மட்டும் இல்லை, அப்போ மிர்சா காதியானி அப்போ அவனும் சொன்னான் நான் மகதின்னா, அப்புறம் ஈசா நபின்னா, அப்புறம் பார்த்தா நான் தான் கடைசி நபின்னா. அவருடைய மரணம் என்பது மோசமாக போய்விட்டது. இது மட்டும் கிடையாது, ஜுனைனா என்ற ஒரு கூட்டம் ஹரம் ஷரீஃபில் அவங்க வந்து ஏற்படுத்தின பிரச்சனை, நான் தான் மகதின்னு ஒருத்தவன் தான் பத்து பன்னெண்டு நாள் ஹரம் ஷரீஃபில் தொழுகை நடக்கல, நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. ஆயிரத்தி நானூறுல சொல்றேன். இப்படி நிறைய பேர் கிளம்பி வருவார்கள். ஆனால் நம்ம மகதி என்பவர் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வருவாங்க. மக்காவுக்கு வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்தால் ஷாமுகள், அரபிகள், ஹரம்ல உள்ளவர்கள் அவர்கள் கண்டறிவார்கள். அவர்களை கண்டறிந்து அவருடைய பேரு, அங்கு அடையாளங்கள் எல்லாம் சலாசன் மூக்கு எப்படி இருக்கும், நெத்தி எப்படி இருக்கும், முகம் எப்படி இருக்கும், அவங்களுடைய ஜாடை எப்படி இருக்கும், பாவனை எப்படி இருக்கும், எல்லாமே அங்கே அங்கே அதிசயத்தை எல்லாம் நமக்கு சொல்லி தர்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இந்த மாதிரி எல்லாமே இருக்கான்னு பார்த்துட்டு முதல்ல அப்தால் ஷாம் அவங்க இடத்துல பையாத் ஆகுவாங்க. ருக்குல அதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எந்த இடத்துல இருந்து பையத் வாங்குவாங்க.
பைன ருக்னுல் யமனி வ மகாம் இப்ராஹிம், மகாம் இப்ராஹிம் ருக்னுல் யமானுக்கும் மத்தியில வச்சு அவங்க ரெண்டு பேரும் பையத்து வாங்குவாங்க. ஒரே நாள்ல முழு அரபு உலகமும் பிரிந்து அப்படின்லாம் கிடக்குதுல எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்களிடத்தில் பையத்து வாங்குவார்கள். செல்ல செழிப்பான ஒரு ஆட்சி காலம் என்பது நடந்து கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாடாக வெற்றி கொள்வார்கள். கடைசி நாளை கடைசி அந்த நாடை வெற்றி கொள்ளும் போது ஒவ்வொரு நாடை வெற்றி கொள்வாங்க. கடைசி நாடை வெற்றி கொள்ளும் போது சைத்தான் ஒவ்வொரு சத்தம் விட்டு சொல்லுவான், கரத தஜ்ஜால், கரத ஜஜ்ஜால், தஜ்ஜால் வெளியாயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அப்பதான் தஜ்ஜாலுடைய வருகை என்பது இருக்கும். அதற்கு பிறகு ஒரு பெரிய படையை வந்து ஏற்படுத்துவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு மத்தியில, பெரிய ஹதீஸ். அதுக்கு பிறகு கொஞ்ச நாட்களுக்கு பிறகுதான் நுசூல் ஈசா, எப்படி தஜ்ஜாலை கொல்றது அப்படின்னு சொல்லி பிளான் போடுறது. ஒரு பள்ளிவாசல்ல போய் தங்கி இருப்பாங்க இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் ரலியல்லாஹு தங்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல ஒரு ஃபஜ்ருடைய நேரம், ஃபஜ்ருக்கு தொழுகிறது கொஞ்ச நேரம் தான் இருக்கு. அப்பதான் இமாம் நுசூல் ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வானவர்களின் மூலமாக இறக்கப்படுவார்கள். இமாம் மஹதி அவங்க நீங்க போய் தொழுவாங்க. இல்ல இல்ல, இந்த உம்மத்தினுடைய சிறப்பு ஈசா நபிக்கு என் உம்மத்தில் உள்ளவர் தான் இமாமத் செய்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் அது கூட தெளிவாக சொல்லியிருக்காங்க. அப்போ இமாமத் செய்வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்துமாக தஜ்ஜாலை கொல்லுவார்கள். சுமார் மஹதி அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள். போர்க்காலமாக இருக்கும், செல்வ செழிப்பான பூமி. ஹதீஸ்ல இதுவும் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. அன்றைய காலத்தில் வாழக்கூடியவர்கள் சொல்வார்களாம், எங்க தாத்தா எல்லாம் இருந்திருந்தாருன்னா இதெல்லாம் பார்த்திருந்தா அவர் அப்படியே வாங்கி திறந்திருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. எல்லாம் செல்வ செழிப்பாக இருக்கிறது. வானம் மழையை குடித்து வைக்காது, பூமிகள் எதையும் வந்து குடித்து வைக்காது. எல்லாம் எல்லாமே வந்து முளைக்கு நல்ல முறை ரீதியில் முளைக்க ஆரம்பித்து விடும். காய்கறிகள் எல்லாம் நல்ல பசுமையா வந்து வளரும், தானியங்கள் எல்லாம் நல்ல முறையில் விளைச்சலாகும் என்பதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த வார்த்தைகள் இதெல்லாம். இதெல்லாம் கடைசி ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்ததற்கு பிறகு மஹதி அலைஹிஸ்ஸலாம் இயற்கையாக மரணம் எய்துவார்கள். இயற்கையாக மரணம் வரும். அவர் போர் செய்து இது பண்ணி அது பண்ணி ஷஹீதாக கொல்லப்பட மாட்டார்கள். நான் சொல்ல வரும் செய்தி என்பது, பிறப்பில் இருந்து எந்த வம்சாவளி, அவருடைய பெயர் என்ன, எங்கே இருக்கிறார்கள், எப்படி வருவார்கள், எங்கே வருவார்கள், யார் அவரிடத்தில் பையத்து செய்வார்கள், எந்த இடத்தில் வைத்து பையத்து செய்வார்கள், அதற்கு பிறகு எப்படி நடக்கும், எப்போது தஜ்ஜால் வருவார், ஈசா நபி எப்போது வருவார்கள், அதற்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள், எப்படி மௌத்தாவார்கள் என்பதை வரை என்பதை வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதில் குறிப்பாக ஒரு அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னலில் மஹதி ஆயத்தை. இந்த குழப்பம் குழப்பத்து குழப்பத்தை ஆயிடக்கூடாது. இவர் மாதிரியா இருக்கும், அவர் மாதிரியா இருக்கும். நம்ம பாட்டு நிறைய போடுறாங்க, சலாம் யா மஹதி, யார் பார்த்தாலும் ரிங்டோனா வச்சிருக்காங்க. அதனால சலாம் அஜித் அஜித் சீக்கிரமா வாங்க கூப்பிடுறாங்க. அதனால வந்துட்டாரு நினைச்சுக்கிறாங்க போல. மஹதி அலைஹிஸ்ஸலாம் அப்படி வர்றதுக்கு அவர் சாதாரண ஆள் கிடையாது. அதற்கெல்லாம் ஒரு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறார். இப்படிதான் ஆகணும், இங்கதான் ஆகணும், எல்லாமே ஏற்பாடுகள். அது நம்ம நினைச்சா அப்படி வராது. வரவங்களெல்லாம் போறவங்களெல்லாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இது ஈமானின் முக்கியமான ஒன்று. மஹதி அலைஹிஸ்ஸலாமை குறித்து மிக தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவதற்கு முன்பதாக சில அத்தாட்சிகள் நிகழும், அடையாளங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவார். ஹதீஸ்ல வருது தெளிவா, இன்னலில் மஹதி ஆயத்தை, மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கு வருவதற்கு முன்னால் ரெண்டு நிகழ்வுகள் நிகழும். இதில் ஒன்று, அவர் எப்பொழுது வருவார் என்று சொன்னால் ரமதான் மாதத்தில் வருவார். ரமதான் மாதத்தில் வந்தால் ரமதானுடைய பிறை ஒன்றில் சந்திர கிரகணம் என்பது ஏற்படும். அதே ரமதான் மாதத்தில் பதினைந்தாவது பிறைக்கு சூரிய கிரகணம் ஏற்படும். இது முன்பு கலக சமாவாதி வல்லர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வானம் பூமி படைத்த நாளில் இருந்து அது வரைக்கும் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்காது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் உலகம் எப்பொழுது துவங்கியதோ அன்றிலிருந்து இதுவரைக்கும் ஒரு மாசத்துல சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படி நிகழ்ந்ததே கிடையாது. இது நிகழப் போவதும் இல்லை. எப்பொழுது நிகழ்கிறதோ அதற்கு பிறகுதான் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்று அர்த்தம். எப்போ வருவாங்கன்னா ரமதான் மாதத்துடைய முதல் பிறையில சந்திர கிரகணம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதத்துல அதே ரமதான்ல பதினஞ்சாவது நாள் பார்த்தா காலையில சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கும். இந்த அடையாளங்களை நீங்கள் கண்டால் அதற்கு பிறகு மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வந்து விட்டார்கள் என்று நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம். இது ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆக அன்பானவர்களே, கியாமத் நாளை குறித்துள்ள நம்பிக்கை என்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமை. அந்த கியாமத் நாள் அதனுடைய அடையாளங்கள் என்ன, சிறியது என்ன, பெரியது என்ன என்பதை விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பெரிய அடையாளங்களில் முக்கியமான முதலாவது முதலாவதானது அதற்கு குருகுல் மஹதி, மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை என்பது. மஹதி என்பவர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள், எப்படி இருப்பார்கள், அவருடைய பேர் என்ன, கோத்திரம் என்ன, குலம் என்ன, எப்படி வருவார்கள், யாரெல்லாம் அவரிடத்தில் பையத் செய்வார்கள், எப்பொழுது மௌத்தாவார்கள், அவர்களுடைய ஆட்சி காலம் என்ன, அதெல்லாம் நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் வேண்டிய கட்டாயத்தில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். காலம், இந்த காலம் என்பது மிக மோசமான காலம், மிகவும் மோசமான காலமாக இருக்கிறது. ஃபித்னாவுடைய காலமாக இருக்கிறது.
இங்கே வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்காது. அந்த ஒரு காலம் அவர்கள் ஒன்பது ஆண்டுகள் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் ஆட்சி செய்வார்கள். அதற்கு முன்பதாக முன்பு வரை உலகமும் நிம்மதியாக இருக்காது, பணக்காரனும் நிம்மதியாக இருக்க மாட்டான், ஏழையும் நிம்மதியாக இருக்க மாட்டான். அதே சமயத்தில் ஈமான் திண்டாடி கொண்டிருக்கும், எப்பொழுது கைவிட்டு போகும் என்பது தெரியாத நிலையில் இருக்கும். ஈமான் வந்து பாதுகாக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். பெரிய பெரியவங்களுக்கெல்லாம் பயத்திலே இருப்பாங்க ஈமான் ஈமான் பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல. இப்போ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஈமான்களையும் நம்முடைய ஈமானை பாதுகாப்பது என்பதும் இறுதி நேரத்தில் முஸ்லீமாக மௌத்தாகுவது என்பதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை விளங்கி அதன் அடிப்படையில் அமல் செய்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்கின்ற நசீபை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.